ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இது போன வீடியோட கண்டினியூஷன் வீடியோ தான். நம்ம வந்து ஹைஃபனில் வந்து சோஃபா வாங்க போயிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த சோஃபா தான் இன்றைக்கி வந்து டெலிவரி பண்ணாங்க. இந்த சோஃபாலேயே பார்த்திங்கன்னா ஒரு 3 கலர் கிட்டக்க வந்து இருந்துச்சு. நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்ம அந்த கலரில் கூட கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ளூ, ஆலிவ் க்ரீன் அந்த மாதிரி இருந்தது. இந்த கலர் தான் எங்களுக்கு பிடிச்சிருந்தது. இதுலேயே நாங்கள் புது பீஸாக கேட்டிருந்தோம். அதனால் எங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு ஒரு 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு. நான் வந்து கார்னர் சோஃபா மாதிரி தான் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். அதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரெக்ஸின் அந்த மெட்டீரியலில் தான் இருந்துச்சு. ஆல்ரெடி வந்து அது யூஸ் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். கிளாத் மெட்டீரியல் தான் பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி கிளாத் உள்ளதில் பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ சாஃப்டாக இல்லை. உட்கார்றப்ப பார்த்திங்கன்னா குஷன்லாம் கொஞ்சம் ஹார்டாக அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த சோஃபாவில் தான் பார்த்திங்கன்னா உட்காரப்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ அதனால் இதே வாங்கியாச்சு. இது வந்து நம்மளுக்கு தள்ளுபடி போக 37,000க்கு நான் வாங்கியிருந்தேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறையவே வந்து நவாப்பழம் மாம்பழம்லாம் கிடச்சிது. ஸோ இந்த சீசனில் வந்து நிறையவே வந்து வாங்கி சாப்பிட்டோம். இவங்க தான் பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து எனக்கு வந்து கொடுப்பாங்க. நான் வந்து ஒவ்வொரு நேரத்தில் கூப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கப்ப காதில் விழாது, மெனக்கெட்டு வந்து கதவை தட்டி கொடுத்துட்டு போவாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து 1 கிலோவாக வாங்கிட்டேன். நாட்டு நவாப்பழத்தில் துவர்ப்பு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதை உப்பு போட்டு சாப்பிட்லாம். இந்த பழம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.